கொல்கத்தாவில் ராஜீவ் கோஷ் அப்படிங்கிற ஒரு 34 வயது நபருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவன் 7 மாத பெண் குழந்தைய பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான். இது நடந்தது எப்போன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 30, 2024. கொல்கத்தாவில் பர்டோலா அப்படிங்கிற ஒரு இடத்துல 2024 நவம்பர் 30ஆம் தேதி ஒரு பெண் குழந்தை, 7 மாத பெண் குழந்தை காணாமல் போயிருக்கு. அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் தேடி பார்த்துருக்காங்க, ஆனால் கிடைக்கல. ஸோ போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸ் தேடி பார்க்கும்போதுல ரோட் சைடில் ஒரு குழந்தையோட அழுகிற சத்தம் கேட்டிருக்கு. என்னன்னு போய் பார்க்கும்போதுல இந்த 7 மாத பெண் குழந்தை தான் சிவியரான இன்ஜுரிஸோடு அங்கே இருந்திருக்காங்க. அந்த குழந்தைய மீட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. மெடிக்கல் எக்ஸ்ப்ளனேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 7 மாத பெண் குழந்தை பாலியல் வன்கொடுமை பண்ணப்பட்டிருக்கா அந்த மாதிரி சொல்கிறாங்க. யார் பண்ணா அப்படின்ற மாதிரி தேடி பார்க்கும்போதுல அந்த ஏரியாவோட சிசிடிவி கேமராஸ்லாம் செக் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த ராஜீவ் கோஷ் அப்படிங்கிற ஒரு 34 வயசு மதிக்கத்தக்க நபர் வந்து இந்த குழந்தைய கொண்டு போகிறத பார்த்துருக்காங்க. இந்த இன்சிடென்ட் நடந்து 2 மாதம் தான் ஆகுது. ஆனால் அதுக்குள்ளேயே தீர்ப்பு வந்துருச்சு. அந்த குழந்தை இறந்து போகலான்னா கூட இன்னுமே கிரிட்டிக்கலான கண்டிஷனில் ஐசியூவில் தான் இருந்துட்டு இருக்காங்க. ஒரு 7 மாத பெண் குழந்தைய இந்த மாதிரி வன்புணர்வு பண்ணது ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ் அப்படின்னு சொல்லி அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல தீர்ப்பு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இனிமேல் இந்த மாதிரி ஒரு குழந்தைய தொடணும்னு நினைக்கிறவனுக்குலாம் பயம் வரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இது ஒரு நல்ல தீர்ப்பு அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.